வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டெலும்பு வச்சு ஒரு சூப்பு செய்ய போகிறேன். இது சளி இருக்கவங்களுக்கு, சளி பிடிச்சிருந்தா வாய் டேஸ்ட்டு இல்லாமல் இருந்தது அப்படின்னா இந்த சூப்பு குடிக்கும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே இது வந்து சளியும் விட்டுரும். முட்டு தேய்மானம் இருக்கவங்க, குறுக்கு வலி இருக்கவங்களுக்கெல்லாம் இது அருமையான ஒரு மருந்து. இது செய்கிறது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். இஞ்சி சின்ன சின்ன துண்டாக 3 துண்டு எடுத்திருக்கேன். பூண்டு வந்து ஒரு 10 பல்லு எடுத்திருக்கேன். ஒரு பொடியாக மிளகு பொடி வந்து 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகு 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஜீரகம் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். தனியாக அதாவது கொத்தமல்லி 2 டேபிள் ஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன். அப்போது முதல்ல தாளிச்சிக்கிறதுக்காண்டி ஒரு பட்டை, 4 கிராம்பு, 2 ஏலக்காய் எடுத்திருக்கேன். அப்புறம் அது கூட ஒரு வாசனைக்காண்டி ஒரு வத்தல் மிளகு, ஒரு மிளகா இதை எடுத்திருக்கேன். இது எல்லாமே பல்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். இது தனியாக நம்ம வந்து பல்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். கொர கொரன்னு தான் அரைக்கணும். ரொம்ப இதாக அரைச்சோன்னா ரொம்ப கூழு கூழாக ஆயிரும். இது செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இது கூட நம்ம மல்லி இலை, கருவேப்பிலெல்லாம் இது கூட நம்ம சேர்த்துக்க போகிறோம். அடுத்து செய்கிறது எப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். குக்கர் வச்சு அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றுறேன். நல்லெண்ணெய் தான் சூப்புக்கு வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சமாக விட்டால் போதும். நிறையா விட்டோம் அப்படின்னா ஜீரணமாகாது. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. பட்டை சோம்பு, கிராம்பு, ஏலக்காய் இதை போட்டுடலாம். பட்டை சோம்பு செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த எலும்பெல்லாம் இதில் போட்டுக்கலாம். போட்டு லேசாக கிளறி விட்டுட்டு பல்ஸ் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பூண்டு, இஞ்சி அதையும் போட்டு அது கூட வச்சுருக்கிற அந்த பொடி வகையும் அதில் போட்டுற வேண்டியதுதான். போட்டு அது கூட கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா கிளறி விடணும். ஒரு கொத்து கருவேப்பில்லும் இது கூட போட்டுக்கணும். உப்பு கம்மியாக போட்டுட்டு கடைசியில் டேஸ்ட்டு பார்த்துட்டு நம்ம வேணும்னா சேர்த்துக்கலாம். எனக்கு 1.5 லிட்டரு சூப்பு தேவைப்படுது. அதுக்கு நான் முதல்ல வந்து பாதி தண்ணி தான் அதில் ஊற்றுதேன். அதுக்கப்புறம் வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் திருப்பி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். முதல்ல நம்ம சேர்த்தோன்னாக்கா குக்கரில் சமயத்தில் வெளியில் அள்ளி போட்டுருது. அதனால் இப்போ நம்ம வந்து மூடி போட்டு வெயிட் போட்டு விட்டுறலாம். இது வேகிறதுக்கு ஒரு 10 விசிலாவது நம்மளுக்கு தேவைப்படும். அதனால் நம்ம சிம்மிலே வச்சு 10 விசில் அடித்து எடுத்துடலாம். அதுக்கப்புறம் வந்து சூடு நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம குக்கரை திறக்கணும். அதுக்கு முந்தைய நம்ம வந்து திறந்தோம்னாக்கா எலும்பு வந்து வேகாது. இப்போ நம்மளுக்கு சூடு வந்து படிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து குக்கரை திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ எலும்பு எல்லாமே வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இது கூட வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து முதல்ல பாதி தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ மீதி தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பருவத்தில் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரே ஒரு ஸ்பூன் வந்து கலக்கி இதில் சேர்த்தோம் அப்படின்னாக்கே கொஞ்சம் திக்காக இருக்கும். அது ஒரு சில ஆளுக்கு பிடிக்கும், ஒரு சில ஆளுக்கு பிடிக்காது. இப்போ நான் மீதி தண்ணியை இதில் ஊற்றிக்கிட்டேன். இந்த சூப்பை 5 நிமிஷம் கொதிக்க விட்டு கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை தூவி நம்ம இறக்கிக்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆட்டு எலும்பு சூப்பு ரெடி.